செல்லக்குட்டீஸ் என்ன தெரியுமா, நான் வீடியோ எடுக்கிற ஐடியாலே வரல. ஆக்சுவலி நேற்று நைட்டு வந்து இங்கே தண்ணி விட்டுட்டு போனோம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? ஐயோ இதுக்குள்ளெல்லாம் தண்ணி தண்ணியாக இருக்கே, எல்லா தண்ணியும் தட்டி விட்டுறலாமா? எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமா அந்த ஸ்டாக்கு. நிறைய பேர் தட்டும்போது உங்களுக்கு தோணலாம், ஏன் என்ன பூ அப்படி தட்டுறாங்கன்னு. ஆனால் சரியான ஸ்ட்ராங்கு. அம்மாடி, இது வந்து ஆக்சுவலி என்னன்னு சொல்லிடுறேன், ஆர்னமெண்டல் இதுப்பா, மஞ்சள்ப்பா. இது அழகுக்காக இது பண்ணுறது. இது சமைக்க முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு சமைக்கிறதுக்குள்ள இதில் ஒரு 400 கலர்ஸ் கிட்ட இருக்குதுப்பா. இதை வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து ரொம்ப செலக்டட் கலர்ஸாக இது பண்ணி வாவ் நம்ம தங்கங்களுக்கு கொடுத்தோம். இப்பா இப்படி ஷேக் பண்ணால் கூட என்ன வாசமாக இருக்குது தெரியுமா? என் ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், ஏங்க இவ்வளோ அழகாக இருக்குது. நான் வீடியோ எடுக்கிறேன் பார்த்தாரு, என்ன இப்போ போய் வீடியோ எடுக்கிறேன், இது 4-5 நாள் முன்னாடி நல்லா ரெட்டாக இருந்துச்சுன்னாரு. நான் பாவி சொல்லவே இல்லை, திக்காக இருக்குங்க. இந்த என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டாக் கட் பண்ணி அப்படியே ஃபெவரோ வேஸ் அந்த மாதிரி வைப்பாங்க. என்ன கேட்டால் கடவுளுக்கு வைக்கிறமா இல்லை இதுக்கு வைக்கிறமா, இது செடியிலேருந்து அப்படியே இருக்கட்டும். எப்போவுமே என்ன சொல்லுவேன்ல, அதுதான் மஞ்சள் மாதிரியே இருக்குது பாருங்க, அதோட லீஃப் எல்லாமே. இதில் இன்னும் 2-3 கலர்ஸ் இருக்குது. நிறைய என் தங்கங்களுக்கு பூத்து வந்து வீடியோ ஃபோட்டோவை எனக்கு அனுப்புகிறாங்க. நான் வேணால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அழகுப்பா. இது எப்படின்னா கிழங்கு மாதிரி தான் இருக்கும். சில கிழங்கு மணிமணியாக இருக்கும், சில கிழங்கு வந்து அப்படியே மஞ்சள் கிழங்கு இஞ்சி மாதிரியே இருக்கும். ஐ பக்கத்தில் ஒரு ஸ்டாக் வச்சுருக்குது. ஐயோ ரொம்ப அழகு. இங்கே பாருங்கள், பட்டை பட்டையாக நம்மளோட விசிறி வாழை மாதிரி இங்கே பட்டையாக வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. ஆர்னமெண்டல் மஞ்சள் தான் இது, சமைக்கிற மஞ்சள் கிடையாது. பூ, அந்த பூவுக்குள்ளே பூ பாருங்கள். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ ஒரு ஆரஞ்சு கலரில் இது அழகாக இருக்கும். ஆனால் இது ரெட் அண்ட் இந்த கலர் காம்பினேஷனில் வரும். என்ன அழகு அப்பா. ஐயோ ஆசையாக இருக்குது பார்க்க. நல்ல வேளை என்னைக்காவது வந்து, ஏன்னா மூளையில் இருக்குது இது, ஒரு மூலையில் வச்சு விட்டேன். அப்புறம் நம்மளோட ரோஸ் அப்டேட்ஸ் பார்த்துடலாம். நிறைய நிறைய கொடுக்கணும். நிறைய கொழு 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 கொழுன்னு அழகாக அந்த வெயிலுக்கு செம்மையாக வளர்றாங்க. 7 days rose தானே இது? ஆமாம். எத்தனை தடவை அந்த பட் ரோஸு இதில் அப்படி தான்ப்பா சொல்லிகிட்டே கிடந்தேன். எனக்கு இன்னும் பர்ஸில் என்ன என்னன்னு தெரில, அது என்னன்னு தெரில, இது என்னன்னு தெரில. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செமையாக நம்ம அதில் நம்ம சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு. அது மாதிரி இந்த ரோஸில் கஷ்டம்தான். பாப்போம் இன்ட்ரெஸ்ட் வருதான்னு. கொடியாக பாருங்கள் இந்த ரெட் ரோஸ் எப்படி வந்திருக்குன்னு. அது மாதிரி இவங்கெல்லாம் பூத்து பூத்து போயிட்டாங்க. இவங்களை நான் எடுக்கவே இல்லை வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். காந்தாரி மிளகாமா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் கொடுத்தது எனக்கு என் தங்கம் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அப்புறம் என்னன்னு கேளுங்க, கேளுங்க என்னன்னு கேளுங்க. நீ கேள நீ கேளுன்ற மாதிரி. இது இஞ்சி, இஞ்சி ஊண்டி வச்சோம், சூப்பராக வந்துட்டுருக்கு இந்த இஞ்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காஷ்மீரி சில்லி. நானும் சாமும் ஒரு தடவை காஷ்மீரி சில்லி வாங்கிட்டு வந்து அதை காய போட்டு அதில் உள்ள விதையை வந்து தூவி விட்டு அங்கேருந்து நாற்று ஒரு 4-5 எடுத்துகிட்டு வந்து இந்த தோட்டத்தில் வச்சோம். அதில் வந்து இப்போ காய்ச்சிட்ருக்காங்க இந்த காஷ்மீரி சில்லிங்க பாருங்களேன். ஏய் சூப்பராக இருக்குப்பா கலரும். இந்த பாருங்கள் சட்னிக்கு அப்பப்போ இதுலேருந்து இந்த அங்கே ஒரு தூரம் அங்கே ஒரு தூரமாக இருக்குது. இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரு. இவங்கெல்லாம் சிலது நறுங்கி தான் இருக்காங்க. காப்பர் ரோஸ் தானே இது? காப்பர் ரோஸ் தான் நினைக்கிறேன், நீங்கள் சொல்லுவீங்க அடிக்கடி. நல்லா ஆரஞ்சில் சூப்பராக வந்திருக்கு, நிறைய பூத்துட்ருக்கு. இது ஒன்று.
இதெல்லாம் வந்து மொட்டு இருக்குது, பார்க்கலாம் எப்படி பூக்குது என்னன்ட்டு. எனக்கு அந்த அதுதான்ப்பா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி வீடியோ போடலாமேன்னு எடுத்துட்டு. குட்டி ரெட் ரோஸா, கொடி ரோஸு. இந்த ஒரு கொடி ரோஸ் இருக்குது பாருங்கள், பிங்க் கொடி ரோஸு. ஐயோ இது என்ன கிளைம்பர், இதை ஏற்றி விடணும் போலயே, இதில் ஏற்றி விட்ருவோமா? ஓகே, இது நல்லா இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகிகள், உங்களை எப்படி நான் வீடியோ போட்டோ எடுக்காமல் இருப்பது? கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே காமிக்கிறேன். ஒயிட்டு இது நிறைய பூத்துருக்குது. இது இப்போ not for sale, இது மதர் பிளான்ட்டுக்காக வச்சிட்ருக்கேன். இவங்கெல்லாம் ஆல்ரெடி கிராஃப்ட் சக்ஸஸ் ஆகி சூப்பராக 6 மாதம் ஆனவங்க, 6 மாதம், சில பேர் 8 மாதம் ஆனவங்க. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கிட்ட சூப்பராக வளர்த்து பிரான்ச்சஸ் எல்லாம் நல்லா பெருசாகி திக்காகி தரமாக உங்களுக்கு வந்து நாங்கள் தரணும் அப்படின்றதுக்காக தான் வளர்த்திட்ருக்கேன். கொத்து கொத்தாக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி இப்போதைக்கு இதெல்லாம் சேலுக்கு இல்லை, பட் ஜஸ்ட்டு காமிக்கிறேன். கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கும் போது எத்தனை போகுது பாருங்கள். இது coffee variety, sakura coffee, one more இது ஒன் பாருங்கள். இந்த மாதிரிலாம் போகும். இதெல்லாம் போய் முடியட்டும், நல்லா மெச்சூர் ஆகி எவன் எவன் சூப்பராக வரானோ அவனுங்களை மட்டும் தரமாக கொடுக்கலாம் அப்படின்னு தான். 1 இயர் அது ஆகணும்ப்பா. கிராஃப்ட் வச்சு மழை வெயில் பார்த்தா அதை தான் நம்ம தரமாக கொடுக்க முடியும். இவங்கெல்லாம் நியூ வெரைட்டி, என்னோடய நியூ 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 கலெக்ஷன். அவங்கள மதர் பிளான்ட்டுக்காக வச்சுருக்கேன். டைமண்ட் ரிங்கெல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே பூத்துட்டு இருக்குது. லக்கி ஸ்டார் 2 டோனில் வருதுப்பா. நீலக்கான்லாம் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் ஒரு 500-600 பேர்த்துக்கு கொடுக்கலாம். அடுத்து ஸ்பூன் லீஃபும் சூப்பராக வந்துட்டுருக்குங்க பாருங்களேன். கார்டனுக்கு வந்து பார்த்தே ரொம்ப நாளாச்சு. இது ஒரு பியூட்டிஃபுல் கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான். அழகு கிராஃப்ட்லேயே அவ்வளோ சூப்பராக வந்துங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய மெச்சூர்டு கிராஃப்ட் பாருங்கள். போச்சு பாருங்கள் எப்படி போச்சு பார்த்தீங்க. ஒவ்வொரு வீடியோவில் நான் போச்சு போச்சுன்னு காமிச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நான் வச்சுருக்க குவான்டிட்டிக்கு இந்த அளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணி வைக்கிறதே பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கேன் உண்மையிலே. இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, பார்த்துருக்கணும், பார்க்காம விட்டுட்டோம். கண் கூட பார்த்துட்டோம், கண்ணு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். அடினி ஒன்று கூட நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். பட் நிறைய அளவில் வச்சுருக்கும் போது ஒரு மொத்தமாக இப்போ இப்படிலாம் இருக்கிறப்போ உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கேன்னு நம்மளால் பார்க்கவே முடியாது. கேப் விட்டு தான் வச்சுருக்கோம். மேலே வளர்ந்துருக்கோம், உங்களுக்கு அப்படி தெரியுது, இருந்தாலும் கண்ணை மறைச்சிட்டு போயிடுது. இங்கே பாருங்கள், அழகு வெரைட்டி இல்லை இதெல்லாம். அப்புறம் அந்த இலை மஞ்சளாய் கொட்டுது கொட்டுதுன்னு கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, அது மழைக்கு இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இலைகளை பிச்சு போட்டுருங்க. அங்கே பாருங்கள், இது எல்லாத்தையுமே பிச்சு போட்டுருங்க. அது செடிக்கு நல்லதே இல்லை. இது காமன், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்ப்பா. இது ஒரு beautiful beautiful variety. Lucky star மாதிரியே இருக்கும், ஆனால் அது லக்கி ஸ்டார் கிடையாது. எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சிண்ட்ரலா தான் நினைக்கிறேன். அங்கே ஒருத்தன் ஃபோக்கஸ் பண்ணுவோமா? அங்கே பாருங்கள், செமையாக இருக்குல்ல, அழகா. எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக எப்படி இருக்குது பாருங்கள். பூவை மட்டும் ஏதாவது அழகாக போடுறத பார்த்த உடனே சேலுக்கு கொடுங்க, சேலுக்கு கொடுங்க.
சேலுக்கு கொடுத்துடலாம் கண்ணுங்களா, ஆனால் சேலுக்கு கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அதுதான் மேட்டர் இப்போ இந்த சீசனுக்கு. அதனால் கொஞ்சம் வீட்டில் இப்போதைக்கு இந்த வருஷத்துக்கு இருக்கிற பிளான்ட்டை காப்பாற்றிடுங்க. எங்கேயும் ஓடி போயிடாது, நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கோம். ஒரு 6 மாதம் அதுக்கப்புறம் சேல் போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்சு தமிழச்சி GARDEN மட்டும்தான் இவ்வளோ பிளான்ஸை வச்சுட்டு சேலுக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிறதா இருக்கும். அதனால் என்ன நீங்கள் தயவுசெய்து எந்த விதத்துலையும் மற்ற எங்கேயும் இது பண்ணாலும் அதோட என்ன கம்பேர் பண்ணாதீங்க. பாருங்களேன், சொல்லப்போனால் இந்த ஒரு 10 நாளாலாம் எதுவுமே நான் சேல் கொடுக்கல. ரெயின் லில்லியும் கொடுக்கல, மோஸ் ரோஸும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. கம்முன்னு GARDEN மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு அதை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, இவ்வளோ பிளான்ட்டை வச்சுட்டு ஏன் நீ சேல் கொடுக்காம இருக்க, குடு குடுன்னு. கொடுத்துட்டு நான் தானே அதுக்கப்புறம் வர்றதையும் நான் சந்திக்கணும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சீசனுக்கு களை கட்டி களை கட்டி சூப்பராக நம்ம கலக்குவோம் பாருங்கள். அப்படியே செமையாக எல்லாம் நியூ வெரைட்டி, எல்லாமே நியூ வெரைட்டி. என் தங்கங்கள் new variety new variety new வெரைட்டின்னு கேட்க கேட்க எல்லா நியூ வெரைட்டியும் சூப்பராக கொடுத்துடலாம். Don't worry sister. Rain லில்லியில் தான் இத்தனை வெரைட்டிக்கு, அடினியம்லேயுமா அப்படின்னு. இது வந்து ஒரு க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் உள்ள ஒரு நியூ வெரைட்டி. நீங்கள் நம்பவே முடியாத ஒரு பியூட்டிஃபுல் கலர் இது. பார்க்கலாம். இது அப்சர்வேஷன், அப்சர்வேட் பண்ணி அதுக்கப்புறமா நம்மளுக்கே கொடுக்கலான்னு தைரியம் வந்ததுக்கப்புறம் தான் கொடுப்பேன். இலையை பார்த்தீங்களா எப்படி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குன்னு, ஹெல்த்தியாக எப்படி இருக்குது பிளான்ட்டு, செம்மையாக இருக்குல்ல. நிழலுக்காக இங்கே ஒரு செடி மரம் பாருங்கள். இங்கே எந்த லைனும் இல்லை, ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்குது இந்த செடி மரம் நிழலுக்காகப்பா. ஓகேடா தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.